எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரை காப்போம். இந்த நாட்டு குதிரை விற்பனைக்கு வந்திருக்குது. இது ஆணா பெண்ணான்னு அவர்கள் சொல்லலை, நானும் அவர் கேட்கல. குடியாத்தத்தில் இருக்க வண்டி பழக்கம் இல்லையா? இது ஏர் சவாரி பழக்கம் மட்டும்தான் இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை, நல்ல குணத்தில் இருக்குது. பாருங்கள், வாலை பிடிச்சி இழுத்தா கூட ஒன்றும் பண்ணாது. உள்ளே புகுந்து வெளியே வரலாம். நல்ல குணத்தில் இருக்குது. சின்ன குழந்தைங்கன்னா கூட ஹேண்டில் பண்ணிக்கலாம். லாடத்துக்கு கால் கொடுக்குது, காலை சுத்தம் பண்ணுறதுக்கு கொடுக்குது. எத்தனை சுழி என்னங்கிறது ஒம்பது சுழி சுத்தம்னாரு. அதனால் நான் அவருடைய நம்பர் உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குறேன். நீங்களே ஃபோன் பண்ணி அந்த குதிரையோட டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய் நீங்களே பார்த்து முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வாங்க. குதிரை நல்லா ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்குது. நல்ல குணத்தில் இருக்கிற குதிரை, கடி இல்லை, உதை இல்லை. போய் நீங்களே பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.